ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி ஆறாம் திருமொழி. இது ஒரு பாப்புலரான திருமொழி. வாரணமாயிரம் என்று ஆரம்பிக்கும் இது. இதில் மாயவனை மனம் செய்து கொள்வதாக தான் கண்ட கனவினை தலைவி தோழிக்கு கூறுகிறாள். ஸோ இதில் கொஞ்சம் இன்ட்ரொடக்ஷன் புரிஞ்சுக்கலாம். குயிலை குயிலை போன ப பதிகத்தில் தூது விட்டால் பெருமாள் வரல, இன்னும் சிரமம் ஜாஸ்தியாக போயிடுத்து இவளுக்கு. பெருமானுக்கே தோன்றிற்று இந்த பொண்ணு நம் நம்மை சேவிக்காமல் தரிக்க மாட்டாள் இன்னும் என்று தீர்மானித்து சொப்னத்தில் வந்தான். அவளுடைய முழு திருப்தியும் வரும்படியாக ஒரு விவேக உற்சவ விவாக உற்சவத்தில், விவாக உற்சவம்னா கல்யாண கல்யாண வைபவத்தில் எப்படி மாப்பிள்ளை அழைப்பிலிருந்து ஆரம்பிக்குமோ அவ்வாறு கல்யாண இன்சிடெண்ட் முழுக்கவும் தன்னை காட்டி கொடுத்தான் பெருமான் சொப்பனத்தில். அதை தோழியிடம் சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பதிகம். இது புரியுறதா? கல்யாணத்தில் நடக்கிற மாப்பிள்ளை அழைப்பு முதல் பாசுரம். அங்கேருந்து பார்க்கலாம். முதல் பாசுரத்தில் வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணக்கண்டேன் தோழினான். வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றதிர் பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான். தோழி, தன்னுடைய இந்த உயிர் தோழியே, நண்பியே, நம்பி நாரணன் சர்வ குண பரிபூர்ணனான நாராயணன், சர்வகுண புன புன நிஜபத பிரீத சத்கண நிருபதி ஸ்பீத சத்குண அப்படின்னு தேசிகன் எழுதுவ சுதர்சனாஷ்டகத்தில். நிருபதி ஸ்பீத சத்குண அப்படின்னா ஒரு ராஜாவுக்கு, ஒரு தலைவனுக்கு தேவையான எல்லா குணங்களும் பூர்ணமாக இருப்பவன் தான் நம்பி. அந்த நாராயணன் நம்பி, நம்பி நாராயணன். வாரணமாயிரம் ஆயிரம் வாண ஆயிரம் வாரணம் சூழ, வாரணமாயிரம் சூழ, ஆயிரம் யானைகள் சூழ்ந்து வர வலம் செய்து நடக்கின்றான் என்று பிரதர்ஷனமாக எழுந்தருள்கிறான். வாத்திய கோஷங்கள் இத்தியாதியுடன் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு ஊர்வலம் மாதிரி, இந்த காலத்தை சொன்னால் ஒரு ப்ரொசஷன் மாதிரி நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று எதிர் அந்த வழியட வழி அவன் போகின்ற வழிகளிலெல்லாம் அவனுக்கு எதிராக அவனை வரவேற்கும் பொருட்டு பூரண பொற்குடம் வைத்து பொன்மயமான மற்ற தீர்த்தம் நிறைந்திய கும்பங்களை வைத்து புறமெங்கும் பட்டணம் எங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினா. தோரண ஸ்தம்பங்கள், வரவேற்பு வளையங்கள், இந்த காலத்தில் சொல்லணும் வரவேற்பு, வெல்கமிங் ஆர்ச்சி, போஸ்டர் கூட வச்சுக்கலாம் இந்த காலத்தில். அதெல்லாம் பூரண பொற்குடம் வைத்தும் புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான். அர்த்தமாறு சிம்பிளான அர்த்தம். நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று ஊரெல்லாம் பூரண பொற்குடம் வைத்து எல்லா இடத்திலும் தோரணங்களை கட்டி அவனை வரவேற்கிறார்கள். சாதாரணமாக மாப்பிள்ளை அழைப்பு என்று சொல்லுவோம் இந்த காலத்தில். அது நடக்கிற விஷயம் இதுன்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.